அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா மீனராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் முக்கிய கிரகமான ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கு சனி பகவானோடு இணைகிறார். இந்த இணைவின் காரணமாக மீனராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அளவற்ற வீரியம் நிறைந்த ராகு உங்களுடைய ஜென்ம ராசியை விட்டு கும்பராசிக்கு மாறியது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதுவும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் உள்ள நிலையில ஜென்ம ராசி ராகுவினுடைய பிடியிலிருந்து விடுபடுவது மிகவும் நல்லதுங்க. ஏழரை சனி நீடித்தாலும் கூட ராகுவினால் ஜென்ம ராசிக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்கி விடுவது மிகவும் அனுகூலமான ஒரு நிலையா அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய மனதை வரித்து வந்த பல பிரச்சனைகள் இப்போது நீங்கி மனதிற்கு ஒரு ஆறுதல் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான அச்சமும் கவலையும் படிப்படியாக விலக இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்ட பகையுணர்ச்சி சமரசத்தில் முடியுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், இழுபறி நிலை நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கூடுமான வரைக்கும் மீனராசினியர்கள் வீண் கவலைகளையும் அலைச்சலையும் குறைத்து கொண்டு உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது எதிர்பாராத முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில், குறிப்பாக குடும்ப வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் பணியாற்றும் இடத்தில் மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் ஆகியோருடன் தினமும் அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியம் என்பதை விரயஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சனி ராகுவினுடைய இணைவு எடுத்துக்காட்டுதுங்க. கூடுமான வரையில் அதிக அலைச்சலையும் கற்பனையான கவலையையும் தவிர்க்க வேண்டுங்க. பிறருக்காக உதவி செய்வதற்காக உங்களுடைய கைப்பணத்தை கொடுப்பதையும் நண்பர்களுடன் வாங்கி கொடுப்பதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. இரவு நேரங்கள்ல தனியே செல்வது, வாகனம் ஓட்டுவது வேண்டாங்க. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகியோருடன் பல காரணங்களால பகையுணர்ச்சி மேலிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமை, நிதானம் மிக மிக அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று யாரிடமும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். அது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதால் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபாரம் நல்ல ஒரு அபிவிருத்தியை அடையுங்க. இருந்தாலும் கூட கடினமான போட்டிகளையும் அலைச்சலையும் வெளிமாநிலங்களுக்கு ப பயணங்களும் சோர்வை ஏற்படுத்துங்க. எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கூடுமான வரைக்கும் முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. குறிப்பாய் தருணங்கள்ல சனி ராகுவினுடைய சேர்க்கை எடுத்துக்காட்டுது. வியாபாரம் சம்பந்தமாக வங்கியிலோ அல்லது தனி நபர்களிடமோ கடன் வாங்க வேண்டாங்க. தற்போதுள்ள கிரக நிலைகளின் போது வாங்கும் கடன் மேலும் வளரும் என கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் மிக பழமையான காலகட்டங்கள்ல தருணங்கள கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் பண விஷயத்துல நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளுக்காக அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்பட இருக்கு. பல தருணங்கள்ல உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு வாய்ப்புக்காக பெரிய மனிதர்களிடம் அலைய வேண்டியிருக்கும். கூடுமான வரையில் கையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பது நல்லதுங்க. ஏழரை சனியினுடைய தோஷத்தினால உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ள வேண்டிய நிலை உருவாகும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்பு உருவாகி கொண்டிருப்பதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியுங்க. உயர்மட்ட தலைவர்களிடம் உங்களை பற்றி தவறான செய்திகள் கொண்டு செல்லப்பட இருக்கு. பொதுமக்களிடையே பேசும்போது சற்று ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் அவசியம் கிரகநிலைகள் சாதகமாக இல்லை, அதனால் உணர்ச்சி வசப்பட்டு தவறாக பேசுவதற்கு வாய்ப்புள்ளத கிரகநிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் பொது இடங்கள்ல பேசும்போது மீனராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் இப்போது நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க.
படிப்பில் மனதை செலுத்த வேண்டும் என்ற நிலை மாற இருக்குது. நேரத்தில் எழுந்திருப்பது, குளிப்பது, இறைவணக்கம் படித்தல், இரவில் குறிப்பிட்ட நேரத்தில் உறங்க செல்வது, நேர்மையான மாணவர்களிடம் மட்டுமே பழகுவது ஆகியவற்றை கடைபிடிப்பது கல்வி முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. கல்வித்துறைக்கு அதிபதியான கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால கல்வி முன்னேற்றத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. பல முன்னேற்றங்களை ஏற்பட இருக்குது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள் சற்று கடினமானதாகவே இருக்குங்க. அவற்றிற்கேற்ப விளைச்சலும் வருமானமும் மகிழ்ச்சி அளிக்கும். வயலை பார்த்தாலே உங்களுடைய உழை பரிசை பார்த்து உள்ளம் பூரிக்குங்க. சிறு சிறு அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குதுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் அதிகம் பணம் செலவாகுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்தவரை ஜென்மராசியில் அமர்ந்திருந்த ராகுவினுடைய தோஷத்தினால ஏற்பட்டு வந்த உடல் உபாதைகள், நோய்கள் ஆகியவற்றுடைய கடுமை படிப்படியாக குறைவதை இக்காலகட்டங்கள்ல அனுபவத்துல உங்களால காண முடியுங்க. இவ்வளவு நாட்களாக நிம்மதியை பாதித்து வந்த பல குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வதையும் இனி பார்க்க முடியும். திருமண மாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு வரன் அமைவதில் தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு வேலை கிடைக்க இருக்குது. இருந்தாலும் அதில் முழுமையான திருப்தி இருக்காதுங்க. அதே போல ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியம். வருமானத்தை திட்டமிட்டு செலவு செய்யுங்க. பிறரிடம் வாக்குவாதம் வேண்டாங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் நிரந்தர உபாதைகளுக்காக சிகிச்சை பெற்று வரும் மீனராசினர் மருத்துவர் கூறியுள்ள மருந்துகளை நேரம் தவறாமல் எடுத்துக்கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஜென்மராசியை விட்டு ராகு விலகினாலும் ஏழரை சனி நீடிப்பதால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வருவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.